சூடானி ரோஜா சாயா, வட்டலாப்பம், தக்கடி, சேமியா பிரியாணி, கப்பக்கிழங்கு, ரொட்டி, பீஃப் தவாக்கறி, உளுந்த வடை, கருப்பட்டி சாயா, மொய்தீன் ஸ்டோர் மிச்சர், கறி கத்திரிக்காய் ஆணம், மசாலா வடை, அல்ஃபாம், சூடான டீ, ஷவர்மா. எச்சி ஊருதான். இப்படி எழுதிக்கிட்டு இருந்த ஆள் இவர். இப்படி எழுதுனதை தான் இவர் எழுதுனதை நான் படிச்சிருக்கேன். எழுத்தாளர் அபு ஃபர்ஹானா எழுதிய சிறுகதையை தான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நம்ம கேலக்ஸி இணையதளத்தில் இந்த சிறுகதை வெளிவந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இப்படி எழுதினால படித்து எனக்கு இந்த கதையை படிக்கும்போது ஒரு மாறுபட்ட பரிமாணத்தை நான் பார்க்குறேன். அபு ஃபர்ஹானா எழுத்தில் இந்த மாதிரி விஷயங்களும், அப்புறம் உள்ளூர் நாட்டு நடப்பு, பழமையான விஷயங்கள்லாம் நிறைய எழுதுவார். பெரும்பாலும் உணவு பதிவுகள் இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி இந்த கதையை படிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கதையின் பேர் விளாமரமும் தமிழரசனும். அது பாடம் கதை தொடங்கும் போதே ஒரு சினிமா மாதிரி தொடங்குது. கடலோர கவிதைக்கு படத்தோட அடி ஆத்தாடி இள மனசுன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதான பாடலை அந்த பெண் காதுக்குள்ளே ஊடுருவி செல்லுது. கீர்த்தனா, கதாநாயகி கீர்த்தனா அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு மியூசிக் கூட கதை தொடங்குது. அவளுக்கு முகம் வந்து காதலால் மலர்ந்திருந்தது. ரொம்ப காதல் வயப்பட்டிருக்கிறா. யார் கூடனா தமிழரசன் கூட. தமிழரசன் காலேஜில் கூட படிக்கிறான், தேர்ட் இயரு, இந்த பொண்ணு ஃபஸ்ட் இயரு. அப்போ தமிழரசன் ஒரே ஊர் தான், வேறு வேறு தெரு, வேறு வேறு சாமி கும்பிட்றவங்க. அங்கே தான் முக்கியமான விஷயம், வேறு வேறு சாமி கும்பிட்றவங்க. அப்போ வேறு இனம் அப்படின்றது ஆயிடுது. அப்போது அந்த பையனை சுற்றி எப்பயுமே ஒரு கூட்டம் இருக்கும். அவன் கூட்டம் எப்பயுமே கலகலப்பாக இருக்கும். கீர்த்தனாவுக்கு ஆசை, அந்த கூட்டத்தோடு நம்மளும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசை. ஆள் எப்படி இருப்பான்னா, திராவிட நிறம், சுருட்ட முடி, உருண்டையான முகம், அடர்த்தியான மீசை, நல்ல போலீஸ் மாதிரி ஒரு நல்ல உடம்பு, அப்படி இருக்கிற தமிழரசன் மேலே இவள் காதல் கொண்டுட்டா. அதுக்கடுத்து நிறைய எழுதியிருக்காரு. அதெல்லாம் படிக்கும்போது கவிதை கவிதை அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த பையன் செய்கிற புன்னகை வில் போல வளைந்து இணைந்து இருக்குமா அந்த புருவங்கள். அதை பார்த்து கீர்த்தனாவுக்கு தொந்தரவாகிட்டே இருக்கு. இந்த நான்கு கண்கள் எழுதும் வண்ண கவிதை தானே காதல் அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து இந்த பையனை ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னா, அவன் பெண்களின் கண்களை பார்த்தும் பேசுகிற தோரணையா, அவங்க பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறதா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அந்த ஆண் என் முழுமையாக என்னோட நிறைஞ்சிருக்கிறான் அப்படின்னு அவளுக்கு தோணுது. அதுக்கு சில விளக்கங்கள் கொடுத்துட்டு வராரு. கடல் அலைகள் கரையிடம் அனுமதி வாங்கி கொண்டு மணலை அரித்து செல்வதில்லையே, அது போலதான் அவன் மேலே காதலில் அவ சரிந்து கிடக்கிறா. காதலும் மரம் போலத்தான், எங்கு துளிர்க்கும் என்றெல்லாம் தெரியாது. மண்ணோடு நேசம் கொண்டு மரம் முளைப்பது போல மனதோடு நேசம் கொண்டு காதல் முளைக்கிறது, முளைத்தது. இவங்களுக்கு முளைச்சிருச்சு இந்த பெண்ணுக்கு தமிழரசன் மேலே. ஆனால் இவளுக்கு என்னன்னா, அம்மா இறப்புக்கு பிறகு அவருடைய இன்பம், துன்பம், சுகம், சோகம், வலி, வேதனை, எல்லா சிரிப்பு எல்லாத்தையும் சொல்கிறது ஒரு தோழிட்டு தான். அந்த தோழி யாருன்னா, தோழின்னதுமே அந்த தோழின் மடியில் கொஞ்ச நேரம் தலை வச்சு படுத்து தூங்கிட்டு பேசிட்டு வந்தால் இவளுக்கு எல்லாமே சரியாகிற மாதிரி கதையை சொல்லி போகிறாரு. அந்த தோழி யாருன்னா அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற விளாமரம். விளாமரம் இங்கே தான் கதையில் இன்னொரு கதாநாயகன் வர்றாரு, விளாமரம். விளாமரம் வந்து அவங்க பாட்டி காலத்துலேருந்தே இருக்குது. பாட்டிகிட்ட கேட்டப்ப அது ரொம்ப காலமாக இருக்குது, 100 ஆண்டுகள் கடந்த மரம் அப்படிங்கிறாங்க. அந்த மரம் நிறைய காய் காய்க்கும், நிறைய எடுத்து போவாங்க, வர்றவங்க போகிறவங்க எல்லாம் எடுத்து போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விளா மரம்னாலுமே இந்த விளாம்பழம் இருக்கே, இது வந்து எல்லா நேரத்துலையும் கிடைக்காது. இது நாங்கள்லாம் மதுரையில் தெற்குவாசலில் போய் வாங்கிட்டு வருவோம். எப்போனா பிள்ளையார் சதுர்த்திக்கு மட்டும்தான் கிடைக்கும். அது அந்த சுவையே வித்தியாசமான சுவை. இப்போ எல்லாருக்கும் கிடைக்குதா, சாப்பிட்ருக்காங்களான்னு தெரியல, நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல. இனிப்பும் புளிப்பும் கலந்த ஒரு சுவையாக இருக்கும். அதில் கொஞ்சம் சர்க்கரையை சேர்ந்து சாப்பிடுவோம். அப்படியாப்பட்ட விளா மரம் எங்கள் வீட்டில் இருந்து காய்ச்சி தொங்குது, குலுக்குது. அப்போது இந்த பெண் தன்னுடைய காதல் இது எல்லாமே அந்த தமிழரசன் மேலே உண்டான காதல், மற்ற விஷயங்கள், இன்பம் துன்பம் எல்லாம் அந்த விளா மரத்திட்ட தான் பேசுறது. அப்போ அந்த விளா மரத்திட்ட ஒரு பின் கதை இருக்குது. பக்கத்து வீட்டில் இருக்கிற பாக்கியத்தோட கணவர் வந்து ஒரு நடுராத்திரியில் அந்த விளா மரத்தில் இருந்து எடுத்து பழங்களை எடுத்து வேட்டிக்குள்ளே போட்டு இறங்கும்போது இந்த பாட்டி முழிச்சு போய் பார்த்துடுது. எங்கிட்ட கேட்டிருந்தா கொடுத்துருப்போமே, எதுக்கு இப்படி திருட்டுத்தனமாக வந்து எடுக்கிறீங்கன்னு பாக்கியம் செவத்துக்கு அந்த பக்கம் நிற்கிற பாக்கியத்துக்கு கோவம் வந்துருச்சு. என்ன நாங்கள் திருடுறவங்கெல்லாம் அங்கே இல்லை, என்ன பேச்சு பேசிவிட்டியே, உங்கள் பழம் வேணாம் ஒன்றும் வேணாம், பெரிய மரம் வச்சுருக்காங்களான்னு சொல்லி கோவத்தில் போயிடுது. அப்போ கீர்த்தனா கேட்குது, ஏன் பாட்டி அவங்க இப்படி திட்டுறாங்க அப்படின்னதும், இல்லை எல்லாருமே இப்படி தான் செய்வாங்க, குற்றம் சாட்டவங்க பிடிச்சிட்டோம்னா அவங்க அதுலேருந்து யாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க, தப்பிக்கிறதுக்கு இப்படி தான் அடாதுடியாக பேசுவாங்க, இது உள்ளது தான் அப்படின்னு சொல்லதும் பாட்டி சரின்ட்டு போய் படுத்துடுறாங்க. இந்த கதைக்கு பின்னாடி அவங்க பாக்கியத்தோட மகள் வேறொருத்தரோட கல்யாணம் பண்ணி போனப்போ இந்த கீர்த்தனாவுடைய அப்பா ரொம்ப கடுமையான ஆள். அந்த ஊரில் அவர் வந்து இந்த ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணுறது அது இதுக்கெல்லாம் பெரும் கோபம் கொண்டு கண்டிச்சு அவங்கள ஊருக்குள்ளே விடக்கூடாதுன்னு கண்டிச்சாள். அந்த கடுப்பு வேற அவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த பாக்கியம் வீட்டுக்கும் இவங்க வீட்டுக்கும் இப்படி இருக்கும்போது இவளுக்கு வந்து சரி தமிழரசன்ட்டு இன்னைக்கு காதலை சொல்லிடலாம் அப்படின்ட்டு போகிறான். அப்படி போகும்போது அன்னைக்கு அந்த விழா மரத்தின் இலை வந்து பறந்து வந்து இவன் மேலே விழுகுது. அதை எடுத்து தொடச்சிட்டு என்ன இங்கே வரைக்கும் வந்துருச்சு நம்ம இலை அப்படின்னு முத்தம் கொஞ்சிட்டு போகிற அந்த பொண்ணு. வீட்டுக்கு போகும்போது பறந்து விழுந்த எப்பயுமே விளா மரத்தை பார்த்துட்டு தான் போகும். பார்த்தா அந்த மரத்தோடைய கிளை எதையுமே காணாம். என்னது இங்கே ஒன்றையுமே காணாம் அப்படின்னு பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி நிறைய பேர் குமிஞ்சு கிடக்குறாங்க. பெரிய பெரிய மரக்கட்டையெல்லாம் ஒதுங்க வச்சு அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உள்ள அவங்க அப்பா கத்திக்கிட்டு இருக்காரு, இனிமே எந்த சிரிக்காவது பேசுவாளா, என்ன மீசையை முறுக்கிக்கிட்டே பேசுகிறாரு. அவர்கிட்ட சொல்லும்போது அவர் ஏதோ சாதித்த உணர்வு இருக்குது அவர்கிட்ட. அப்போ பக்கத்து வீட்டில் இருந்த பாக்கியமும் இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சண்டை நடந்திருக்குன்னா, இந்த விளா மரத்தின் வேர்கள் கொஞ்சம் வளர்ந்து போய் பக்கத்து வீட்டிலலாம் கொஞ்சம் போயிடுச்சு அந்த பக்கம். அவங்க வந்து உங்கள் மரத்தோட வேர் இங்கே வருது அப்படின்னு சொல்கிற மாதிரி பேச்சு வரவும், தான் வீட்டில் இருக்க மரத்தையே ஒழுங்காக வளர்க்க தெரியலை, இவங்க என்ன பெரிய மனுஷங்கன்னு அடுத்தவங்க பேசிடுவாங்கன்ற வீராப்பில், வரட்டு கௌரவத்தில், வீண் பெருமையில், சாதிய திமிரில் அவருக்கு கோவம் வந்து ஆளுகளை கூப்பிட்டு மரத்தை வெட்டிவிட்டார், விளா மரத்தை. இப்போ போய் அழுகுறா, புலம்புறா, இப்படி செய்வாங்களா, இதை செய்ய மனசு எப்படி வந்துச்சு, 100 வருஷமாச்சு மரம், 100 வருடங்களுக்கு மேலான மரம், இதை போய் வெட்டிட்டீங்களே அப்படின்னு. அப்புறம் அவள் வீட்டுக்குள்ளே போய் ரெண்டாக உடச்சிருமா, இப்படி பேசிக்கிட்டு இருக்காளே, அதை பார்த்துக்கிட்டு சும்மாவா இருக்க முடியும் நான் அப்படின்ட்டு வெட்டிட்டேன் அப்படின்னு அவர் பெருமையாக பேசிக்கிட்டு நிற்கிறார். அப்போ தான் இவளுக்கு கிதக்குனாரு, ஆத்தி நம்ம அப்பயும் இப்படி இருக்கிறாரே, இந்த மனுஷ கூட்டம் எதையும் செய்யக்கூடிய கூட்டம், ஒரு மரம் தன்னுடைய வேர் பரப்பி வேறு பக்கம் போனதுக்கே இப்படி செஞ்சுச்சுன்னா, அந்த வேறு சாமி கொடுக்குற கும்பிடுற தமிழரசனை நம்ம காதலிக்கிறோம்னு தெரிஞ்சால், நாளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சால் இவங்க அவனை உயிரோடு விடுவாங்களா மாட்டாங்களான்னு நினச்சி அந்த விளா மரத்தை வெட்டின இடத்துலையே தன்னுடைய தமிழரசன் மீதான காதலையும் புதைத்து விடுகிறாள். அந்த மரமே இனிமே துளிர்த்து வந்தாலும் அவள் மேல் கீர்த்தனாவுக்கு இனிமே காதல் துளிர்க்கப் போவதில்லை. மரங்களும் காதல் கொண்ட மனங்களும் வீழ்வதில்லை, இது போன்ற அற்ப காரணங்களுக்காக வீழ்த்தப்படுகின்றன அப்படின்னு எழுத்தாளர் முடிக்கிறார். அருமையான கதை. முதல் தொடங்கும் போது காதலில் எப்படி இருக்குது வர்ணனை, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ, அந்த பொண்ணு அந்த பையன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கு, எவ்வளோ அந்த பையனை பிடிச்சிருக்கு, எது எது கவர்ந்துச்சுன்னு அழகாக சொல்லிகிட்டே இருந்தவர் டக்குன்னு ஒரு இடத்துல நிறுத்தி ஒரு மரத்தை கதாநாயகனாக கொண்டாந்து அந்த மரத்துக்கு ஒரு பின்னணி கதை சொல்லி அதுக்கு ஒரு வில்லனை உருவாக்கி அது மூலமாக இவங்க அப்பா எவ்வளோ வரட்டு கௌரவம், அதில் வந்து அருமையான ஒரு விஷயம், சாதிய வீண் வரட்டு கௌரவத்தால் எப்படி ஆணவ கொலைகள் நடக்கும், அதுக்கு பயந்து ஒரு பெண் எப்படி தப்பிச்சு காப்பாற்றிடுறா அப்படின்ற வரைக்கும் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. இந்த கதை நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கதையை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எழுதியவர் அபு ஃபர்ஹானா. நம்ம கேலக்ஸி இணையதளத்தில் இதை படித்தேன். நன்றி, வணக்கம்.